இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம்.
இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு அற்புதத்தை செய்வார்.
எல்லாரும் அவங்க பாட்டு பாடும்பொழுது ஆண்டவர் மிகவும் பயங்கரமாக வல்லமையாக இறங்கினார்.
உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நான் திரும்ப தருவேன் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே.
படிக்க முடியலையே, என்ன செய்ய போறேன் கவலையோடு இருக்க பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஞானம் இறங்கட்டும்.
என் பையன் கூட ஒரு 3 வருஷம் ஸ்கூல் போகாத ரொம்ப தடையாக இருந்தது. கடவுள் தாமே இந்த மீட்டிங்கில் வந்து நான் எழுதி கொடுத்து ஜெபிச்சது நிமித்தமாக என் பையன் நல்லபடியாக ஸ்கூல் போய் இப்போ 10வது போயிருக்கிறான்.
வேலை கிடச்சி நமக்கு சாட்சியாக நிற்பேன்னு சொல்லி போயிருந்தேன். அதே மாதிரி இந்த மீட்டிங்குள்ளே ஆண்டவர் கிருபையால் என்னுடைய மனைவிக்கு நல்லபடியாக வேலை கிடச்சிருக்கு.
தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் செப்டம்பர் 14ஆம் தேதி இரண்டாம் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், எண் 96, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்திலிருந்து காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம்.